டேய், எங்க வந்து யாரை பார்த்து என்னடா கேக்குறா? நடக்கிற ரெண்டு காலையும் நாடா மாத்தி நாய் மாதிரி நடக்க விட்டுருவேன்.
என்னடா தப்பா கேட்டேன்? பரம்பரை பரம்பரையா இந்த 200 ஏக்கரை வச்சு பாடுபட்டிருக்கீங்க. நல்ல விலைக்கு போக கொடுத்துடுங்கன்னு கேட்டேன். இது தப்பா? நான் வியாபாரிடா, விலைக்கு கேட்டதுல என்னடா தப்பு?
நான் விவசாயி தான், நிலத்தை கூறு போடுறவல்ல, நிலத்துல ஏறு போடுறவன், இந்த ஊருக்கு சோறு போடுறவன்டா. இனி இந்த மாதிரி என்கிட்ட பேசுன உன்னை கூறு போட்டுருவேன்.
டேய், உன்ன மாதிரி கூப்பாடு போட்டவங்கள 1000 பேர்த்த பார்த்திருக்கேன்டா. கடைசியா கூப்பிட்டு நிலத்தை கொடுத்துட்டு போனானுங்க. அதே மாதிரி நீயும் உன் நிலத்தை கூப்பிட்டு கொடுக்கிற காலம் வரும். டேய், புரோக்கருங்க கண்ணுல படாத வரைக்கும் அது புண்ணிய பூமி. புரோக்கருங்க கண்ணுல பட்டுட்டா அதுல ஒரு புல்லு கூட முளைக்காதடா.
டேய், பல தலைமுறையா பல பேர்த்த பார்த்துட்டு இந்த பூமி சோறு போட்டுட்டு தான் இருக்கு, பில்லு முளைக்காதுன்னு சொல்ற. இந்த நிலத்துல இருந்து உன்னால ஒரு பில்லை கூட புடுங்க முடியாதுடா. இதுதான்டா உண்மை.
டேய், நீ உன் பாட்டங்காலத்துல வேணா விவசாயம் பண்ணிருக்கலாம், வெள்ளாமை எடுத்திருக்கலாம். ஆனா இப்ப நெல்லு போட்டா புல்லு கூட முளைக்க மாட்டேங்குது. இப்ப போய் விவசாயம் வெள்ளாமைன்னு வெட்டிக்கதை பேசுற. டேய், கடல் வத்த மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுற ஆள் நில புரோக்கருங்க மட்டும்தான். வத்துனா அதையும் பிளாட் போட்டு வித்துறானுங்க. என்கிட்டயா எகத்தாளமா?
டேய், உனக்கு மட்டும் ஆண்டவன் 200-300 வருஷம் ஆயுசு கொடுத்துட்டானா? கடலை கூட உன் கையுக்குள்ள அடைக்கணும்னு நினைப்பா, அடுத்தவன் சொத்தை அடிச்சு நினைக்காத, அல்பாயுசுல போயிடுவ.
டேய் சக்தி, நான் அல்பாயுசுல போக போறேனா? உன் இடத்த பார்த்த உடனே பார்த்த இடத்துல பட்டுன்னு பேசி பல பிளாட்டை போட்டு பல கோடிக்கு வித்து பல கோடியை பார்த்து தான் இந்த மயிலுக்கு பழக்கமே தவிர இந்த மாதிரி பழைய கதையை பேசி பழக்கமே இல்லடா.
டேய், பார்த்த இடத்துல பல நூறு வருஷம் விவசாயம் பண்ணி வெள்ளாமை எடுத்து பல குடும்பத்தை கொடுத்து பலாயிரம் சந்தோஷத்தை பார்த்துதான் இந்த சக்தியோட பரம்பரைக்கே பழக்கமே தவிர உன்ன மாதிரி பரதேச வீட்டுக்கெல்லாம் நான் பயந்ததே பழக்கம் இல்லடா.
டேய் சக்தி, அடிச்சு சொல்றேன், உன் இடத்துல இந்த பூமியில பிளாட் போட்டு விக்கல, நான் மயில் வாகனம் இல்லடா. இது
உன் பாட்டனே வந்தாலும் ஏன் பாட்டு நிலத்துல இருந்து ஒரு படி மண்ணை கூட தோட முடியாது. இதுல விவசாயம் மட்டும் தான் நடக்கும். இது ஏன் பூமி மேல சத்தியம்டா.
நீ வீணா.